வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பாட்டி அறிமுகப்படுத்திய ஆத்மதோழி. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் ஜே வினு அவர்கள். கதைக்கு போலாமா? அப்போதுதான் தூங்க ஆரம்பித்த உத்ராவை அவளின் செல்ல நாய் வந்து எழுப்பியது. உறக்கம் வராதா என தவித்து கொண்டிருந்த அவளை உறக்கம் நெருங்க அந்த உறக்கத்தை நாயின் குரல் கலைத்தது அவளுக்கு பிடிக்கவில்லை. இது வேறு என்னை தொந்தரவு செய்ய என நினைத்து படுக்கையிலிருந்து எழுந்து தன் காலை நேர வேலைகளை தொடங்கினாள். 50 வயதை நெருங்கும் அவளுக்கு ஏனோ சில நாட்களாக வாழ்க்கை கசக்க ஆரம்பித்தது. ஒரே மாதிரியான எந்திரத்தனமான வெளிநாட்டு வாழ்க்கை, சொந்தங்களும் பந்தங்களும் எப்போதோ விலகி 20 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. கணவன், குழந்தைகள், அலுவலகம், எந்நேரமும் உழைப்பு என்ற வாழ்க்கை சலிப்பை ஏற்படுத்தியது. சில நேரங்களில் எங்கேயாவது ஓடிவிடலாமா என மனம் நினைக்கத் தொடங்கியது அவளுக்கு. கடமைக்கு சில வேலைகளை செய்து அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்து மீண்டும் தன்னை படுக்கை அறை மெத்தைக்குள் நுழைத்து கொண்டாள். ஏன் இந்த வாழ்க்கை? ஏன் இந்த ஓட்டம்? எதற்காக சம்பாதிக்கிறேன்? எப்போதும் கணவன் சொல்லியபடியே வாழ வேண்டிய நிர்பந்தம். காதலித்து திருமணம் செய்து கொண்டவன் இப்போது சுமையாக தெரிகின்றான். வயது ஆக ஆக சுமைகள் கூடிக்கொண்டே இருக்கின்றதே தவிர குறைந்த பாடாக இல்லையே என எண்ணிக்கொண்டே இருந்தவளுக்கு அந்த குளிர்ந்த அறையிலும் கூட காற்றில்லாமல் மூச்சு முட்டுவது போல் இருந்தது. இரவெல்லாம் தூக்கம் வராதவளுக்கு இந்த பகற்பொழுதில் தூக்கம் வந்தது. தூக்க கனவில் நிறைய அவள் குடும்பத்து பெண்கள் வந்தார்கள். அவளுக்கு யாரிடம் பேசுவது என்று புரியவில்லை. எல்லோரையும் விட்டுவிட்டு தன் அப்பாவின் பாட்டியை தேர்ந்தெடுத்தாள். அவளின் சிறிய வயதில் பார்த்திருக்கிறாள் இப்பாட்டியை. அந்த குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்டவர் போல் இல்லாமல் ஒரு காட்டன் புடவையில் தலையில் முக்காடு அணிந்தபடி எந்நேரமும் பொதுவாக யார் கண்ணிலும் படாமல் ஒரு அறையின் மூலையில் இருப்பார். உத்ராவை எப்போதாவது அழைத்து தலையில் பூ வைத்து விடுவார். சில நேரங்களில் வீட்டின் பின் அமர்ந்து பாத்திரங்கள் தேய்த்து கொண்டிருப்பார். வீட்டிலிருந்து யாராவது எங்கேயாவது வெளியில் புறப்பட்டால் அவர்கள் கண்ணில் படாமல் அவசர அவசரமாக ஒளிந்து கொள்வார். அவரிடம் அவ்வளவாக யாரும் பேச மாட்டார்கள். எந்த விசேஷத்திற்கும் அவருக்கு அனுமதி இல்லை. புது ஆடைகள் எல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. இது போன்ற சில சில விஷயங்கள்தான் உத்ராவிற்கு அவரை பற்றி தெரியும். அவளின் பள்ளி பருவத்திலேயே அந்த பாட்டி இறந்து விட்டதால் அவரை அவள் மறந்தே போயிருந்தாள். இப்போது திடீரென அப்பாட்டி கனவில் அவருடன் பேச ஆரம்பித்தாள் உத்ரா.
பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேனா, நீ எப்படி இருக்க? என்ன பண்ற இப்போ? பிடிக்காத வாழ்க்கையை வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன் பாட்டி. பிடிக்காத வாழ்க்கை பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னா என்ன கொஞ்சம் சொல்லே. சரியா சொல்ல தெரியல பாட்டி. இப்ப நடக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கல. மனசு ரொம்ப வெறுத்து போயிருக்கேன். மனசு வெறுத்து போற அளவுக்கு ஒரு வாழ்க்கையா? அப்படி என்னமா நடந்துருச்சு உன் வாழ்க்கையில? வீடு வாசல் இல்லையா? குழந்தை குட்டின்னு எதுவும் வரலையா? பணப்பிரச்சனையா? புருஷன் உன் மேல அன்பா இல்லையா? என்ன உன் பிரச்சனை? எல்லாமே இருக்கு பாட்டி, அதுதான் என் பிரச்சனை. அது கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு. அவர் என்கிட்ட காட்டுற பாசம் கூட எனக்கு பிடிக்கல. அது ஒரு பாரமாவே தெரியுது. நான், என் புருஷன், குழந்தைங்க, இந்த வீடு, இந்த ஊரு, என் ஆஃபீஸ் எல்லாமே எனக்கு பாரமாக தான் இருக்கு. பித்து பிடிச்சது மாதிரி இருக்கு. எனக்கு புது முகங்களை பார்க்கணும், புது ஊருக்கு போகணும்னு தோணுது. ஆனால் என்னை யாரும் விடமாட்றாங்க. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிற மாதிரி இருக்கு. சுற்றி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. இது நினச்சி நினச்சி நான் இன்னும் நொந்து போறேன். ஓன்னு அழணும்னு தோணுது. நீங்கள்லாம் எப்படிதான் நாலு சுவத்துக்குள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்க பாட்டி? அதுவும் பாட்டி நீ எப்படி உலகத்துல யாரோடையும் பேசாம, உனக்குன்னு எதுவும் வாங்கிக்காம, உன் பையன்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்காம, உன்னை சில பேர் வெறுத்து ஒதுக்கினா கூட நீ அதே இடத்துல அந்த மனுஷங்க கூட 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தியே, எப்படி? எனக்கு 50க்கே உடம்பு தளர்ந்து போன மாதிரி இருக்கு. யாரோடையும் நீ பேசினதில்லை, யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாதுன்னு உன்னால ஆன உடல் உழைப்பை கொடுத்துட்டு இருந்த. உனக்குன்னு வந்த பென்ஷன் கூட வீட்டுக்கே கொடுத்துருவ. எப்படி பாட்டி உன்னால முடிஞ்சுது? ரொம்ப யோசிக்காத கண்ணா. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருத்தர் நம்ம கூட பயணம் செஞ்சுட்டே இருப்பாங்க. பள்ளியில பள்ளி தோழி, ஆஃபீஸ்னா ஆஃபீஸ் தோழி, அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சில பேர், அப்புறம் கல்யாணம்னு ஒன்று நடக்கும். நான் பேச நினைப்பதெல்லாம் அந்த மனிதரும் பேச வேண்டும் என நினைப்போம். கண்டிப்பாக அது நடந்தேறாது. என்னதான் என்ன அலைகள் ஒன்றாக இருந்து திருமணம் செய்திருந்தாலும் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் செயல்களும் வேறு வேறாகத்தான் இருக்கும். திருமணம், குடும்ப வாழ்க்கை எல்லாம் நம் வாழ்க்கையில கட்டாயப்படுத்தப்பட்ட ஒன்று. அது வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறவங்க கம்மி தான்.
கல்யாண வாழ்க்கையில் நிறைய சர்க்கஸ் வேலை தான் நடக்கும். பாதி நேரம் நாம் ஜோக்கர் வேலையை தான் பார்த்துட்ருப்போம் இல்லையா? ரிங் மாஸ்டராக மாறுவோம்னு நினைப்போம். ஒன்று மனசில் வச்சுக்கோ கண்ணு, எத்தனை எத்தனை மனிதர்கள் நீ பார்த்தாலும், எந்த இடத்துல நீ இருந்தாலும், உன் வாழ்க்கையில் யாரும் இல்லாமல் போனாலும் உன் ஆத்மா அது உன்கிட்ட தான் இருக்கும். அது மட்டும்தான் உனக்கு நல்ல தோழி. நீ இருக்கிற இடம் சொர்க்கமோ நரகமோ எதுவாக இருந்தாலும் உன் ஆத்ம தோழியோட ஒரு நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, அதோட பேசு. இதுதான் என் ரகசியம். எனக்கு என் வீடு சொந்தம் எதுவும் கண்ணுக்கு தெரியாது. என் ஆத்ம தோழியோட பேசிட்டே இருந்தேன். அது என்னை எப்போதும் உற்சாகமாக இருக்கிற மாதிரி மாத்திரும். தனிமையை நான் என்னைக்கும் உணர்ந்ததே இல்லை. என் ஆத்ம தோழியோடு இருந்த இடத்தில் இருந்து கொண்டே எல்லா இடங்களுக்கும் சென்றேன். என் எண்ணங்களை அவளிடம் பகிர்ந்து கொண்டேன். அவள் அவ்வப்போது என்னை தட்டி கொடுத்து கண்டித்து என்னை சமநிலையில் இருக்க வைத்தாள். இதை கூறிய பின் பாட்டியின் முகம் மறைந்து போனது. பாட்டி பாட்டி என அவள் எத்தனை முறை அழைத்தாலும் திரும்ப வரவில்லை. உத்ரா கண் விழித்த போது அவளின் நாய் அவளை பாவமாக பார்த்து கொண்டிருந்தது. அவள் அதை பார்த்து சிரித்தபடியே அதை தூக்கி மடியில் வைத்து கொண்டாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.
எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்காத வரைக்கும் கிடைக்கலையே கிடைக்கலையே, நம்மளுக்கு இன்னும் வரலையே, இன்னும் கிடைக்கலையேன்னு கவலைப்படுவோம். கிடைச்சிடுத்து எல்லாமே நமக்கு நன்னா இருந்துடுத்துன்னா அப்போவும் நம்மளுக்கு திருப்தி இருக்காது. வேறு எதையாவது நினச்சின்னு இருப்போம். அதை ஒரு ஆத்ம திருப்திங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஒவ்வொரு கதையிலேருந்தும் நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயம் தெரியறது இல்லையா? சின்ன கதை தான், ஆனாலும் எவ்வளோ அழகாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு இந்த கதையில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கதை.